Hi friends, welcome to Kanaka's Adupangarai. இன்றைக்கி துவாதசி தளிகைக்கு நான் நெல்லிக்காவை ஒரு 6 நெல்லிக்காய் எடுத்து வேக போட்டு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதை வச்சு இன்றைக்கி பச்சடி தான் பண்ண போகிறோம். நெல்லிக்காய் பச்சடி, அவரைக்காய் கொஞ்சம் பொல்லங்காய் கொஞ்சம் இருக்குது, அதை போட்டு பொரிச்ச கூட்டு பொரிச்ச சாத்துமுது. இதுதான் இன்றைக்கி நம்ம ஆத்துல தளிகை. இப்போது இது நல்லா வெந்துட்டுருக்கு, வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம அடுத்தது கூட்டுக்கு வச்சுக்கலாம். கூட்டுக்கு கொஞ்சோண்டு பொல்லங்காய் கொஞ்சம் அவரைக்காய் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் இன்றைக்கி நான் பொரிச்ச கூட்டு பண்ண போகிறேன். அதுக்கு இந்த அளவுக்கு துவரம் பைத்தம்பருப்பு எடுத்து வச்சுட்டுருக்கேன். பைத்தம்பருப்பை குக்கரில் சேர்த்து இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா களைஞ்சிட்டு இந்த பருப்பு போடும்போது காய் நல்லா களைஞ்சின்ட்டோம். இப்போது இதில் நம்ம இந்த காயை எடுத்து போட்டு நம்ம பண்ணிடலாம். அந்த பொல்லங்காயை சேர்த்துக்கலாம். காயை போட்டு குக்கர் வச்சு மூடிடலாம். பார்த்திங்கன்னா நம்ம புடலங்காயும் அவரைக்காயும் குக்கரில் சேர்த்துன்ட்டோம். இப்போது இதை குக்கரில் அடுப்பில் வச்சு ஒரு 3 சவுண்டு விட்டுக்கலாம். இப்போ இதை மூடிக்கலாம். மூடி விசில் வெயிட் போட்டேன். 3 சவுண்டு வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம பண்ணும்போது பார்க்கலாம். நெல்லிக்காய் நல்லா தளிகாய் எடுத்து இப்போது எடுத்துட்டு இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்க, இதை இது ஒரு வானாவை போட்டுட்டு இப்போ வந்து இந்த பொரிச்ச கூட்டுக்கும் பொரிச்ச சாத்துனத்துக்கும் வறுத்துக்கலாம். இப்போ வானா சுடட்டும். இப்போது ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுத்து. இப்போது நம்ம பொரிச்ச கூட்டுக்கு வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அது கூட தேங்காய் வச்சு அரைச்சி நம்ம பண்ணினோன்னா நல்லாயிருக்கும். இப்போ பொரிச்ச கூட்டுக்கு நான் 3 மிளகா போட்டுக்கிறேன். சின்ன சின்னதாக தான் இருக்குது. அது 3 மிளகா, உளுத்தம்பருப்பு மிளகா ரெண்டே ரெண்டு மிளகு வாசனைக்கு. இது கூட தேங்காய் வச்சு அரைச்சி பொரிச்ச கூட்டுக்கு அரைச்சி கொட்டிடலாம். பொரிச்ச கூட்டுக்கு வச்சது விசில் வந்துட்டுருக்கு. 3 விசில் வந்தோடனே இதை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது இந்த பக்கம் இது வறுபட்டுருக்கு. வறுபட்டோடனே இதை மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுன்ட்டு நம்ம பொரிச்ச சாத்துமத்துக்கு வறுத்துக்கலாம். வறுத்து அரைச்சி தான் பொரிசாத்துமத்து பண்ண போகிறோம் நம்ம இன்றைக்கி. பொரிசாத்துமத்துக்கு ஒரு சின்ன குழுக்கரண்டியால் ஒரு கரண்டி பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். பருப்பு தெளிவில் தான் பண்ணணும். இப்போ கூட்டு வந்து 3 சவுண்டு வந்துட்டு நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். இது செவந்துடுத்து. இப்போ இதை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை எடுத்து அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றின்ட்டு இதுலேயே நம்ம இப்போது பொரிசாத்தனத்துக்கு வறுத்துக்கலாம். பொரிச்ச சாத்தனத்துக்கு அதே மாதிரியே ஒரு ஸ்பூன் எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். இது அப்படியே சிம்மில் வச்சுருப்போம். பொரிசாத்தனத்துக்கு என்னென்ன எடுத்து வச்சுட்டுருக்கேன்னு பார்த்தீங்களா, இதுக்கும் ஒரு 3 வரமிளகா, துவரம்பருப்பு ஒரு 3/4 ஸ்பூன், 1/4 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் மிளகு. இப்போ இது கூட பச்சை ஜீரகம் வச்சு அரைச்சிக்கணும். இப்போது இதெல்லாம் நம்ம இந்த வானால போட்டு வறுத்துக்கலாம்.
இந்த மாதிரி வறுத்து அரைச்சி பண்ணால் சாத்து வந்து ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும். துவரம்பருப்பு வைக்காதவா வைக்க வேண்டாம். நம்ம துவரம்பருப்பு பருப்பு ஜலத்தில் பண்ணுறதுனால துவரம்பருப்பு வேண்டாம். நான் என்னோடய ஸ்டைலில் பண்ணுறேன், நீங்கள் எப்படி பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். இதுக்கு பொரிசாத்தத்துக்கு உளுத்தம்பருப்பு, மிளகு, மிளகா தான் மெயினு. ஜீரகம் வச்சு அரைச்சிக்கணும். இப்போது இது நல்லா வறுபடட்டும். இது இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். நான் இல்பச்சட்டியோடு வச்சதுனால அந்த சூட்டுலேயே நல்லா வறுபட்டுடும். இப்போது இந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு நான் கூட்டுக்கு அரைச்சின்னு வந்துடுறேன். கூட்டுக்கு நம்ம இதில் தேங்காய் போட்டுட்டோம். இதை கூட்டுக்கு இப்போ தனியாக அரைச்சி வச்சுக்கலாம். இது சாத்துமத்துக்கு கருவேப்பிலை, சாத்துமத்துக்கும் கூட்டுக்கும் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்களா, பச்சடிக்கு கொத்தமல்லி தழை நிறையா போட்டுக்கணும். கொத்தமல்லி தழை நம்ம இந்த வேக வச்ச நெல்லிக்காயெல்லாம் அது உள்ளே இருந்த கொட்டையெல்லாம் எடுத்து இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டோம். பச்சை மிளகா இதெல்லாம் மிக்சியில் போட்டு இது கூட உப்பு போட்டு அரைச்சின்ட்டு திறம்பாரி தயிரில் கலந்தால் நம்மளோட நெல்லிக்காய் பச்சடி சூப்பராக ரெடி ஆகிடும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. துவாதசிக்கு நெல்லிக்காய் பச்சடி, ஆத்திக்கீரை கரமது, பொரிச்ச கூட்டு, பருப்பூசிலி அந்த மாதிரி பண்ணுவாள். இன்றைக்கி எனக்கு ஆத்திக்கீரை கிடைக்கல, அதனால கூட்டு பச்சடி சாத்துமுது அதுதான் பண்ணுறேன். இப்போது இதை கூட்டுக்கு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதை அரைக்கும் போது பார்க்கலாம். இப்போ கூட்டுக்கு அரைச்சின்னு வந்துடுறேன். இப்போது நம்மளோட கூட்டு வச்சோம் இல்லையா, அது நல்லா ரிலீஸ் ஆகிடுது. இப்போது திறந்துக்கலாம். திறந்து பார்த்தோம்னா இப்போ ஆவி அடிக்கும். இது நல்லா வெந்துடுத்து. இப்போது இதுலேயே நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடி, இந்த கூட்டுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு, நம்ம அரைச்சி வச்ச விழுது, இந்த இதை மிக்சி ஜாரை அலம்பி ஜலம் விட்டுக்கலாம். ஜலம் விட்டுன்ட்டு இது கூட கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்து, பெருங்காயம் திறம்பாரும்போது சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலரி விட்டு அடுப்பில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம அப்படியே அடுப்பில் கொதிக்க வைக்கலாம். இப்போது அடுப்பை சிம்மில் வச்சு இந்த கூட்டை நம்ம நல்லா கொதிக்க வச்சு இறக்கிட்டு திறம்பாரிட்டோம்னா நம்மளோட பொரிச்ச கூட்டு சூப்பராக ரெடி ஆகிடும். இது அப்படியே கொதிக்கட்டும். பொரிச்ச சாத்தத்துக்கு நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் இதில் போட்டுட்டு ஒரு பீஸ் தேங்காய் போட்டுருக்கேன். நெல்லிக்காய் பச்சடிக்கு ஒரு பீஸ் தேங்காய் வச்சுட்டுருக்கேன். வேணும்னா வச்சுக்கலாம். நான் முக்கால்வாசி பொரிசாத்தத்துக்கு நிறையா பேர் வைப்பா, நான் வைக்க மாட்டேன். இன்றைக்கி இருந்தது ஒரு பீஸ், அதனால தேங்காய் வைக்கிறேன். அது மாதிரி நெல்லிக்காய் பச்சடிக்கும் நம்ம வந்து தொகையெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம்னா தேங்காய் வச்சா நல்லா இருக்காது. ஆனால் இன்றைக்கி நம்ம அதுக்கப்புறம் யூஸ் பண்ண மாட்டோம். இன்றைக்கி ஒரு நாளைக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோன்றதுனால தேங்காய் வச்சுருக்கேன். இது கூடயே நம்ம பச்சை ஜீரகத்தை போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சின்னு வந்துட்டு சாத்துமது எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இதை அரைச்சதுக்கப்புறம் நம்ம இது பச்சடிக்கு அரைச்சிக்கலாம். இது கூட ஒரு ஆருக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டுருக்கேன். இப்போது அரைச்சின்னு வந்துட்டு பார்க்கலாம். கூட்டு இந்த அளவுக்கு கொதிச்செடுத்து இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். இப்போ நான் அது கூட்டை கலரி விட்டு ஆஃப் பண்ணிக்கிறேன்.
ஆஃப் பண்ணிட்டு இப்போது சாத்துமத்துக்கு இதோ அரைச்சின்னு வந்துட்டோம். அரைச்சின்னு வந்துட்டு இது பாருங்கள், பருப்பு வந்து ஒரு சின்ன குழு கரண்டி அளவு ஒரு கரண்டி பருப்பு போட்டு களைஞ்சிட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பருப்புலேயே பண்ணிடலாம். ஒரு சாத்து வந்து இந்த பருப்பு பாத்திரத்தில் கொஞ்சோண்டு ஜலம் விட்டு அலம்பி அதில் குத்தி இந்த பருப்பை நல்லா மசிச்சுக்கலாம். இப்போது இதில் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துட்டோம். இப்போது இதில் கொஞ்சம் பெருங்காயம், சாத்துமத்துக்கு கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்துன்ட்டு இந்த சாத்துமத்துக்கு கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, பருப்பில் போட்டிருக்கோம் இருந்தாலும் மஞ்சள் பொடி கொஞ்சோண்டு, இந்த சாத்துமத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கருவேப்பிலை கொஞ்சோண்டு, அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த இந்த பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு அடுப்பில் கொதிக்க வச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் ஜலத்தை விட்டு கொஞ்சம் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துன்ட்டு நம்மளுக்கு எவ்வளோ சாத்துமத்து வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம நல்லா இது பண்ணிட்டு விளாவின்ட்டு இதுக்கும் திறம் பாரிட்டோம்னா நம்மளோட சாத்துமது சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ இதை நம்ம அடுப்பில் வச்சு சுடு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் விளாவின்ட்டு நம்ம திறம்பாரி கொட்டிக்கலாம். இப்போது நம்ம பச்சடிக்கு அரைச்சிக்கலாம். கொத்தமல்லி தழையெல்லாம் எடுத்து இதில் போட்டுன்ட்டோம். இப்போ அடியில் போட்டுட்டா தான் நல்லா மசியும். இந்த பச்சடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் ஒரு சில்லு, 3 பச்சை மிளகா, இந்த வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற நெல்லிக்காய், இதெல்லாம் போட்டு இந்த மாதிரி தண்டு இருந்தால் கூட போட்டுக்கோங்க, அரைஞ்சிரும், நல்லா வாசனையாக இருக்கும் பச்சடி. இப்போ இது வரைக்கும் நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சின்னு வந்துடலாம் பச்சடிக்கு. பச்சடிக்கு சூப்பராக இது மாதிரி அரைச்சிண்டாச்சு. இப்போது நம்ம இதை இந்த பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றின்ட்டு இதுக்கு திறம்பாரி கொட்டிட்டு சாப்பிடும்போது தயிர் கலந்துக்கலாம். இது எல்லாத்தையும் எடுத்து நான் அந்த பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இது பார்த்திங்களா, நம்மளோட பச்சடிக்கு அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுட்டாச்சு. நம்மளோட கூட்டும் ரெடி ஆகிடுது. சாத்தும்போது இந்த அளவுக்கு கொதிச்சுன்னு இருக்கு. இப்போது இதில் நம்மளுக்கு வேணுங்கிற அளவுக்கு விளாவின்ட்டு நம்ம திறம்பாரிக்கலாம். இப்போ இதில் ஜலங்குத்தி திறம்பாரிக்கலாம். கொஞ்சம் திக்காக இருக்கும், ஏன்னா நம்ம பருப்பு போட்டிருக்கோம், அரைச்சி கொட்டியிருக்கோம் இல்லையா, அதனால் திக்காக தான் இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம விளாவிண்டு பொரிச்சு சாத்தும் வந்து இப்படி தான் இருக்கும். இதை கலக்கி கலக்கி அப்படியே குத்திண்டு சாப்பிட்டோன்னா தான் நல்லாயிருக்கும். இதில் அடி வண்டல்லாம் எதுவுமே இருக்காது. இப்போது இது அப்படியே நுரைச்சி வரட்டும். கருவேப்பிலை கொத்தமல்லி தூவின்ட்டு திறம்பாரிக்கலாம். இப்போது இந்த பக்கம் திறம்பாடுறதுக்கு ஒரு வானாவை போட்டுருக்கேன். அதில் கூட்டுக்கும் பச்சடிக்கும் திறப்பாரிக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுது. இதில் இப்போ கூட்டுக்கு திறம்பாரிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டு, அதுலேயே நம்ம ஆல்ரெடி பெருங்காயம்லாம் போட்டோம், அதனால் கடுகு உளுத்தம்பருப்பு மட்டும் திறம்பாரிக்கலாம். சிம்மில் வச்சுருக்கேன், பெருசாக வச்சுருக்கேன். இப்போது நம்மளோட கூட்டுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா வெடிக்கிறது. இதை எடுத்து அப்படியே நம்ம கூட்டில் சேர்த்துட்டு இப்போது அதுலேயே நம்ம சாத்துக்குடிக்கு திறம்பாரிக்கலாம்.
இது அப்படியே இருக்கட்டும். சாத்து வந்து நல்லா நுரைச்சி வந்துடுது. இப்போது இதில் நம்ம பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் தூவிண்டு கொத்தமல்லி தழை தூவிண்டோன்னா இது ஹைலைட்டே. இதுக்கு பொரிசாத்துறதுக்கு ஹைலைட்டே இதுதான். தூவின்ட்டு இப்போது இதில் ஒரு கரண முட்டை எண்ணெய் குத்திக்கலாம். எண்ணெய் குத்தின்ட்டு இதில் வந்து இப்போது ஒரு ஸ்பூன் கடுகு, சீரம் ஒரு அரை ஸ்பூன் சாத்துறதுக்கு. இதை எடுத்து அப்படியே நம்ம சாத்துறதுல சேர்த்துக்கலாம். அப்படியே எடுத்து நம்ம சாத்துமுதில் சேர்த்துட்டோம்னா நம்மளோட சூப்பரான சாத்துமுத்தும் ரெடி ஆகிடுது. இப்போது பச்சடிக்கு சுண்டக்காய் வத்தல் வறுத்துக்கலாம். சாத்துமுதுக்கு திறம்பா இது பச்சடிக்கு இப்போது வந்து சுண்டக்காய் வத்தல் அதை ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். வறுத்துட்டு சுண்டக்காய் வத்தல் போட்டு சூப்பராக இருக்கும். துவாதசிக்கு சுண்டக்காய் சேர்த்துனா மாதிரியும் இருக்கும். சுண்டக்காய் வத்தல் இது நல்லா கருப்பாக வறுபடட்டும். இந்த மாதிரி சுண்டக்காய் வறுபட்ட உடனே ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். தயிரோட இப்பயே சேர்த்துட்டோம்னா நமுத்தா மாதிரி ஆகிடும். அதனால் தயிர் கலக்கும்போது சேர்த்துட்டோம்னா நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது கூடயே ஒரே ஒரு மிளகா, கடுகு, பச்சடிக்கு கடுகு, ஒரே ஒரு உளுத்தம்பருப்பு திறம்பாரி அந்த பச்சடியில் குத்திண்டுடலாம். கேர்ஃபுல்லாக வேலை பார்க்கணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இது நல்லா வறுபட்டு எடுத்து இதை எடுத்து அப்படியே நம்ம பச்சடியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். அதான் இன்றைக்கி தளிகை சாதம், பொரிசாத்துந்து பொரிச்ச கூட்டு, நெல்லிக்காய் பச்சடி. அதான் இன்றைக்கி நம்ம அத்தை தளிகை. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.